Tnnews24 நேயர்களுக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழக பாஜகவின் மாநில இளைஞரணி தலைவர் திரு rameshsiva அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
நாடாளுமன்ற அவையில் பார்த்தீங்கன்னா மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் MPக்களை பார்த்து அநாகரிக மாணவர்கள் அப்படின்னு சொன்னதன் காரணமாக தானே சார் இப்போ வந்துட்டு தமிழகத்தில் உருவ பொம்மை எரிப்பதாக இருக்கட்டும், போராட்டம் நடத்துவதாக இருக்கட்டும் போன்ற செயல்கள்லாம் ஈடுபட்டிருக்காங்க. இது சரியா சார்? இது
இல்லைங்க, நான் என்ன கேட்குறேன், இப்போ ஒருத்தங்களுக்கு இப்போ வந்து திமுகவோட இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ் மக்களுக்கு துரோகம் செய்கிறார்களா இல்லையான்ற அந்த கேள்வியிலிருந்து போகும். ஏன் துரோகம் செய்கிறார்கள்? அப்ப அங்கிருந்து நம்ம போவோம். இப்போ தர்மேந்திர பிரதான்ஜி என்ன சொல்றாரு, இவங்க மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறது இல்லை, இவங்க புதிய கல்விக் கொள்கையை எதிர்ப்பதற்காக மும்மொழி கொள்கையை வந்து பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இப்போ இந்த மும்மொழி கொள்கையில எதிர்க்க வேண்டிய கட்டாயம் என்ன? இப்போ ஹிந்தி தான் கத்துக்கணும்ன்றது மும்மொழி கொள்கையில் எழுதி இருந்துச்சுன்னா அப்ப அவங்க சொல்றது நியாயம். அண்ணாமலை அவர்களே சொன்னாங்க, ஹிந்தி தான் படிக்கணும்னு சொன்னா நானே ஒத்துக்க மாட்டேன் அப்படின்றது எங்களோட மாநிலத்தில் அண்ணாமலை அவர்களே தெளிவாக சொன்னார். அப்போ நீங்க எதிர்க்கிறீங்க, உங்களை எதிர்க்க வேண்டிய காரணம் என்ன? என்ன காரணம்னா சமமான கல்வி மாணவர்கள் கிடைக்கக்கூடாது. ஏன் இப்போ நாங்களே வந்து நம்ம பாடசாலை ஒன்று நடத்துறேன், மயிலாப்பூர்ல ஒரு 4 இடத்துல நடத்துறேன். அங்க இருக்கிற மாணவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லம்ஸ்ல ரொம்ப எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன்ல இருக்கும் நபர்கள். ஆனா அங்க இருக்கிற அந்த பெற்றோர்கள் கூட அவங்களோட குழந்தை ஒரு சிபிஎஸ்சியில் ஒரு மெட்ரிகுலேஷன்ல படிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அந்த மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்னாலேயோ ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல்னாலேயோ கொடுக்குற அந்த கல்வியோட குவாலிட்டின்றது நம்மளோட கவர்மெண்டோட ஸ்கூல்ல கிடைக்காத காரணத்தை தான். இப்போ அது நீங்க மக்கள் எல்லாருக்கும் கொடுத்துட்டீங்கன்னா வெறும் அந்த ஸ்கூல்ல என்ட்ராதுக்கு 2 லட்ச ரூபா கிட்ட வாங்குறாங்க. வருஷம் வருஷம் எவ்வளவு காசு வாங்குறாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். அதுக்கு பெற்றோர்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்றது தெரியும். அது ஸ்கூல்லாம் நடத்துறது யாரு? திமுக சார்ந்த தலைவர்கள், திமுகவை சார்ந்த அனைத்து தலைவர்களுமே. இப்போ கே நேரு அவர்களே திருச்சியில் அவ்வளோ பேர் ஸ்கூல் நடத்துறாருங்க. அந்த ஸ்கூல் நீங்க ஆங்கிலத்தில் பேசுனீங்கன்னா உங்களுக்கு ஃபைனு. அதே மாதிரி திமுக சார்ந்த எவ்வளவு தலைவர்கள் ஸ்கூல் நடத்துறாங்க. ஏன் சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்தணும்? அதுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, சிபிஎஸ்சி ஸ்கூல்ல ஹிந்தி தான் கத்துக்க சொல்றது வந்து அது குற்றமான விஷயம். இது வந்து பாஜக அரசாங்கம் தான் நடத்துறாங்க. சிபிஎஸ்சி ஸ்கூல்னா இப்பதான் திறந்துச்சா? 2014 வந்து சிபிஎஸ்சி ஸ்கூல் திறந்தீங்களா? சிபிஎஸ்சி ஸ்கூல்ல ஹிந்தி கற்றுக்கணும் இல்லைன்னா வேற ஏதாவது மொழி கற்றுக்கணும்ன்றது முதல்ல இருந்தே இருக்கிற விஷயங்கள். அப்போ நீங்க வந்து இல்ல ஹிந்தி மறுப்புன்ற அவ்வளோ தெளிவாக இருக்க நபர்கள், உங்க கொள்கையில அவ்வளவு பிடிப்பு இருக்க நபர்கள் சிபிஎஸ்சி ஸ்கூல் ஏன் எடுத்து நடத்துறீங்க? அந்த ஸ்கூலோட கொள்கை வந்து ஹிந்தி தான் நடத்தணுன்றது உங்களுக்கு புரிதல் இல்ல. அப்போ அந்த லாஜிக்ல பார்த்தா அப்ப நீங்க எதுக்கு இந்த ஸ்கூல் நடத்துறீங்க? கொள்கையா காசா வந்து உங்களுக்கு காசு தானே முக்கியமா இருக்கு. அப்போ அதே தான் நான் திரும்பி வைக்கிற குற்றச்சாட்டுனா, நீங்க காசு சம்பாதிக்கணும், சமமான கல்வி வந்துருச்சுன்னா மாணவர்கள் மாணவர் பெற்றோர்கள்லாம் இல்ல அரசாங்க பள்ளிக்கூடத்துல நீங்க படிக்கலாம்னு சொல்லிட்டாங்கன்னா பிரைவேட்டா இருக்கிற இந்த இன்ஸ்டிடியூஷன்ல நீங்க நடத்துற இன்ஸ்டிடியூஷன்ல காசு வராம போயிடும். ஒரே காரணத்துக்காக நீங்க நடத்தாம இருக்கீங்க. புதிய கல்விக் கொள்கையில எவ்வளவு விஷயங்கள் வருது, வொகேஷனல் ட்ரைனிங் வருது, கோடிங் சொல்லி கொடுக்க போறாங்க. எக்கச்சக்க மாணவர்கள் அதுல பயனடைய போறாங்க. அது யாருக்கும் பயனடையாம இருக்கணும் ஒரே காரணத்துக்காக இந்த புதிய கல்விக் கொள்கைன்றது ஒரு எக்ஸ்கியூஸ்.
சார், இங்க இருமொழி கொள்கையிலே நான் எங்களுடைய மாணவர்கள் வந்து சாதனை பெற்று வந்துட்டு இருக்காங்க, பல்வேறு இடங்களை வந்து சாதனை புரிஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்துட்டு அவங்க தரப்புல இருந்து அதான் சார் சொல்றாங்க, திமுக தரப்புல இருந்து.
இப்ப இது யாரும் மறுக்கலைங்க. அதாவது 2 மொழி படிக்கிற குழந்தைங்க இவ்வளவு ஷார்ப்பா இருந்தாங்கன்னா மூணாம் மொழி படிக்கிறது என்னங்க தவறு? உங்களுக்கு அறிவு தானே வளர்த்துக்க போறீங்க. நான் திருப்பி சொல்றேன், இப்போ இந்த சிக்னேச்சர் கேம்பே நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நான் வந்து காஞ்சிபுரத்தில் போய் நாங்கள் ஆரம்பித்தேன். அங்கே போய் பார்க்கும்போது எவ்வளோ பெற்றோர்கள், நாங்கள் வந்து தெரு வீதியில பஸ் ஸ்டாண்டில் மாணவர்களை பார்த்து அவர்கள் பெற்றோர்களை பார்த்து நாங்கள் கேள்வி கேட்கிறோம். ஒருத்தங்க கூட, நான் வந்து கடவுளாக மதிக்கக்கூடிய என் கட்சி மேல சத்தியம் அடிச்சு சொல்றேன், ஒருத்தங்க கூட இல்லைங்க எனக்கு என்னோட குழந்தைக்கு 2 மொழி படிச்சா போதுன்னு ஒரு பெற்றோர் கூட சொல்லுங்க. என்ன சொல்றாங்க? என்னோட பையன் இன்னொரு மொழி கத்துக்கிட்டோமே, இல்லைன்னா தவறு அப்படிதான் கேள்வி கேட்கறாங்க. இன்னொன்னு நான் திருப்பி கேட்கிறேன், இப்போ நம்ம சென்னையில இருக்கோம். சென்னையில எவ்வளவு தெலுங்கு மக்கள் இருக்கிறாங்க, எவ்வளவு தெலுங்கு மக்கள் இருக்காங்க. அதை தாண்டி மலையாளம் பேசக்கூடிய நபர்கள் இருக்காங்க, கன்னடம் பேசக்கூடிய நபர்கள் இருக்காங்க. அவங்களோட தாய்மொழியும் அவங்க கத்துக்கணும்ல, அதுல என்ன தவறு இருக்கு? ஃபர்ஸ்ட் விஷயம், இந்த மாநிலத்தோட தாய்மொழியான தமிழ் மொழி தான் கற்றுக்கொள்ள வேண்டும்ன்றது எதுல வருது? புதிய கல்விக் கொள்கை தானே வருது. அதே போல இன்னொரு மொழி எந்த மொழியா வேணா இருக்கலாம், ஹிந்தி தான் கத்துக்கணும் அவசியம் இல்லையே. தெலுங்கு கத்துக்கோங்க, மலையாளம் கத்துக்கோங்க, பிரெஞ்சு கத்துக்கோங்க, உங்களை யார் தடுக்கிறாங்க? அது கத்துக்கவே கூடாதுன்ற அந்த கோரிக்கையை வைக்கிறதுக்கு நீங்கள் யார்? உங்க குழந்தை ஹிந்தி கத்துக்கிறாங்க, நீங்க ஹிந்தியில படம் எடுக்கிறீங்க, ஹிந்தி ஹீரோ வச்சு நடிக்க வைக்கிறீங்க, அப்ப நீங்க ஹிந்தி மக்களை மொத்தமா எதிர்க்க வேண்டியது, அதெல்லாம் பண்றது இல்லையே. அப்ப என்ன லாஜிக் நீங்க இதெல்லாம் பேசுறீங்க? இந்த குற்றச்சாட்டுக்கான பதில் என்ன?
ஸோ இப்போ கையெழுத்து இயக்கம் வந்து நடத்தப்படும் போது பார்த்தீங்கன்னா திமுக தரப்புல இருந்து ஆதாரம் என்ன வெளியிடுறாங்கன்னா, மாணவர்களை வாலண்டரியாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா கையெழுத்து போட சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான், அதற்காக தான் அனுமதி மறுக்கப்படுகிறது. இங்க நேரடியாக பெற்றோர்களே கொண்டு போய் சேர்க்கலாம் இல்லைங்களா? எப்படி வாக்கு வந்துட்டு மக்களிடம் போய் சேர்க்குறீங்களோ அதே போல உங்களுக்கு ஆதரவு தேவை என்றால் நீங்க போய் பெற்றோர்களை சந்திக்கலாமே அப்படின்னு தானே கேட்குறாங்க.
சரி, நானே கேட்கிறேன், இல்ல நானே கேட்கிறேன், எந்த இடத்துல கையை பிடிச்சி இழுத்தாங்கன்னு எனக்கு புரியல.
அது சரிதானே?
அந்த மாதிரி ஒரு வீடியோ முதல்ல காமிங்க. ஒண்ணு. ரெண்டாவது, இப்படி பேசுற இதே நபர்கள் இந்த நீட்டுக்கான கையெழுத்தை யார்கிட்ட இருந்து வாங்குனீங்க?
நாங்கள் மாணவர்கள்ட்டே வாங்கலாம் தானே உதயநிதி அவர்களே சொல்றாங்களா சார்?
ஏன் வீடியோலாம் அவங்களோட ஐடி விங்களே போட்டிருக்காங்க. விருகம்பாக்கம் எம்எல்ஏ ஒரு இடத்துல போய் வாங்குறாரு, ஸ்கூல் உள்ள தான் போய் வாங்குறாரு. அங்க இருக்கிற குழந்தைங்களை அவங்க கிளாஸ் ரூம் உள்ள போய் சொல்றாங்க, நீட்டை நம்ம எதிர்க்கிறோம்ல குழந்தைங்களா எதிர்க்கிறோம்ல, இதை கையெழுத்து போடுங்கன்றாரு. வட சென்னையில ஸ்கூலுக்கு வெளியில அவ்வளவு பெரிய ஒரு இதை போட்டு பார்க்க சென்னை பெஞ்சை போட்டு அதுக்கு பெரிய ஒரு போர்டை போட்டு இந்து நீங்க வந்து இதுக்கு நீட்டுக்கு நீங்கள் மறுப்புக்கு நீங்கள் கையெழுத்து போட வேண்டும்னு குழந்தைங்களை வர வச்சு கையெழுத்து வாங்குனீங்களா? அது எங்கிருந்து வாங்குனீங்க? அப்ப நீங்க குழந்தைங்க தானே வாங்குனீங்க. நாங்களும் குழந்தைங்க கிட்ட போய் கேட்கறது என்ன தவறு? அவங்க படிக்கணுமா வேண்டாமான்ற அந்த கருத்துக்களை அவங்க சொல்றாங்க. ஏதோ ஹராஸ்மெண்ட் இருந்துச்சுன்னா பரவாயில்ல. இன்னொன்று இது வந்து என்ன, AnbilMahesh அண்ணன் அவர்கள் தான் இந்த குற்றச்சாட்டு முதல்ல வச்சார். அப்போ அண்ணனை பார்த்து ஒரு கேள்வி கேட்கணும், இனிமேல் வந்து இந்த பெண் குழந்தைங்களை கையை பிடித்து நாங்கள் கையெழுத்து வாங்குறாங்கன்னு சொல்ற அதே AnbilMahesh அண்ணன் அவர்கள்கிட்ட, உங்களோட சொந்த மாவட்டத்தான திருச்சியில ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி அந்த அரசாங்க பள்ளிக்கூடத்துல இருக்கிற ஒரு ஆசிரியர் அங்க இருக்கிற ஒரு பெண் மாணவியை என்ன செஞ்சா உங்களுக்கு தெரியும். இதை போல விஷயங்கள், அதாவது போஸ்கோ சட்டத்துக்கு வெளியில 30 இன்ஸ்டன்சஸ் இந்த பிப்ரவரி மாசம் நடந்திருக்கு. அதுக்கு பாதிக்கு மேல எங்க நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா அரசாங்க பள்ளிக்கூடத்துல தான் நடந்திருக்கு. இதுக்கெல்லாம் எங்க காரணம் வருதுன்னு பாத்தீங்கன்னா, சில்ட்ரன் ப்ரொடெக்ஷனுக்காக இருந்த ஏஜென்சி 2021 நீங்கள் அரசாங்கத்துக்கு வந்த பிறகு அதை ஸ்கிரப் பண்ணாங்க. ஏடிஎம்கே டைம்ல இருந்து அந்த சில்ட்ரன் ப்ரொடெக்ஷன் சர்வீஸ்க்கு ஒரு ஏஜென்சி இருக்கும், அதை ஸ்கிரப் பண்ணாங்க, அதை இது பண்ணாங்க. என்னன்னு காரணம் சொன்னாங்கன்னா, அந்த கமிட்டியில யாரும் சரியில்லை அப்படின்னாங்க. அதுக்கு பிறகு 2022க்கு அப்புறம் அவங்க செட் பண்ண வேண்டிய கமிட்டியை இப்போ 2025 ஆயிடுச்சு, இன்னும் செட் பண்ணல, இது வரைக்கும் செட் பண்ணல. ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி திரு ஜஸ்டிஸ் ராஜசேகர் அவர்கள், சுப்பிரமணியம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட 3 வருஷமாச்சு ஒரு சைல்ட் ப்ரொடெக்ஷன் ஏஜென்சி நம்ம வச்சிருந்தது நீங்க ஸ்கிரப் பண்ணி இன்னும் போடாம இருக்கீங்களே, இதோட விளைவுகள் என்ன உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற கேள்வியை அரசாங்கத்தை பத்தி அவங்க கேட்கறாங்க. அப்ப நான் என்ன கேட்கிறேன், AnbilMahesh அவர்களுக்கு உண்மையிலே பெண் குழந்தைங்களுக்கு மேல தன் மாநிலத்திற்கும் குழந்தைங்களும் அவ்வளவு அக்கறை இருந்தா இதை கூட கலட்டாம இருக்கீங்களா? அதுக்கான கேள்விக்கான பதில் என்ன? இதுல உங்க ரெட்டை நிலைப்பாடு தெரியுதா இல்லையா? அப்போ மாணவர்களுக்கு நீங்க என்ன செஞ்சிட்டீங்க? மாணவர்கள் இந்த தமிழ்நாடு மாநிலத்துல பாதுகாப்பா இருக்காங்களா? அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க துப்பில்லாத நீங்க, நாங்க வந்து அவங்க கிட்ட வந்து இதுக்கு கையெழுத்து கூட வாங்கக்கூடாதுன்றதுக்கு என்ன விஷயமா இருக்க முடியும், என்ன நியாயம் இருக்க முடியும்? அந்த கேள்விக்கான பதில் அவர்கள் கண்டிப்பாக அவர் சொல்ல வேண்டும்.
ஸோ PMShri திட்டத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் தமிழக அரசு சார்பாக யாருமே கையெழுத்து இட கிடையாது, மத்திய அமைச்சர் வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எம்பி தமிழிசை தங்கப்பாண்டி நேரடியாக வந்துட்டு மத்திய கல்வித்துறை அமைச்சர்கிட்ட பேசுகிறாங்க. முழுமையாக வந்துட்டு கையெழுத்து இருக்கப்பட்டுச்சா இல்லை போடப்படலையா சார்? ஆனால் ஒரு டாக்குமெண்ட்ன்றது இணையதள வைரலாகி வந்துட்டு இருக்கு. ஆனால் திமுக இன்னமும் மறுப்பு தான் தெரிவிக்கிறாங்க. உங்க பார்வை என்ன சார்?
நான் சரி சொல்றேன், திமுக பொறுத்த வரைக்கும் பாராளுமன்றத்தில் என்ன வேணா பொய் சொல்லலாம். பாராளுமன்றத்தில் பேசுறது வந்து எதுவுமே வந்து சட்டம், நீங்க வந்து பாராளுமன்றத்தில் பொய் சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், that cannot be taken a court of law. அதுக்கு நீங்க டெஃபமேஷன் கேஸ் போட முடியாது. அந்த அடிப்படையில் நாங்க என்ன வேணா பேசலான்ற அந்த விஷயத்துல கனிமொழி அக்கா அவர்கள் இறங்கி இருக்கிறாங்க. இன்னும் நான் திருப்பி நான் கேட்கிற கேள்விகள் தான், தொடர்ந்து தமிழ் மாணவர்களுக்கு எதிராக ஏன் இந்த அரசாங்கம் இயங்கிட்டு இருக்கிறது? ஒண்ணு, நவோதயா பள்ளிக்கூடமே நம்ம மாநிலத்தில் கிடையாது. இந்தியாவிலேயே நவோதயா பள்ளிக்கூடம் இல்லாத ஒரே மாநிலம் தமிழக மாநிலம் தான். நவோதயா பள்ளியில் யாருக்கு? அதான் வந்துட்டு கிராமப்புறத்தில் இருக்கும் ஏழை மாணவர்கள் படிப்பதற்கான ஒரு பள்ளிக்கூடம். இது வந்து மத்திய அரசாங்கம்னால் அமைக்கப்பட வேண்டிய ஒரு பள்ளிக்கூடம். நவோதய பள்ளிக்கூடத்தை பார்த்தீங்கன்னா 6ஆம் கிளாஸ் இருந்து 12ஆம் கிளாஸ் வரைக்கும் சிபிஎஸ்சி விட நல்ல தரமான கல்வி அவங்க கொடுக்குறாங்க. அங்க இருக்க மாணவர்கள் அங்க படிக்கிறதுக்கான எந்த ஃபீஸ் எல்லாம் மொத்தமாக பார்த்துக்கிறாங்க. அவங்களோட வேலை வாய்ப்புகள் அவங்க பார்த்துக்கிறாங்க. இவ்வளவு அருமையான ஒரு பள்ளிக்கூடத்தை ஏன் எடுத்துட்டு வரல? ஏன்னா அந்த பள்ளிக்கூடம் வந்துருச்சுன்னா இவங்க பள்ளிக்கூடம் படுத்தும். கடைசியிலே all comes down to economics when comes to DMK. That's it.
Sir, தமிழகத்தில் இந்தி மொழியை வச்சுட்டு வந்து பாஜக பிரச்சாரம் செய்யுமா தேர்தலின் போது அப்படின்னு சவால் விடுறாங்களே சார், உங்களோட கருத்து என்ன சார்?
நாங்க அப்படி சொல்லவே இல்லையேங்க. எப்போ நாங்க சொன்னோம் இல்ல ஹிந்தி மொழி தான் முக்கியமான மொழின்னு என்னைக்கு சொன்னோம் சொல்லுங்க? அண்ணாமலை அவர்கள் என்னைக்கு சொன்னாரு? தமிழிசை அப்போ சொன்னாங்க, வானதிக்கா அப்போ சொன்னாங்க, பொன் ராதாகிருஷ்ணன் ஜி எப்போ சொன்னாங்க, சிபிஆர் எப்போ சொன்னாங்க, எப்போ யாராவது சொன்னாங்க நீங்க எடுத்து காமிச்சிருங்க பார்க்கலாம். முருகன் எப்போ சொன்னாங்க? யாரா அப்படி சொல்லியிருக்கோமா? இல்ல ஹிந்தி மொழி தான் முக்கியமான மொழி என்னைக்கு நாங்க பேசியிருக்கோம்? என்ன ஒரு நம்ம குழந்தைங்க எவ்வளவு மொழி வேணா கத்துக்கணும்னு சொல்றாங்க, இல்லைங்க தவிர நான் திருப்பி கேட்கிறேன். இப்போ மகாராஷ்டிரால இருக்க ஒரு மாணவர், மகாராஷ்டிரால வந்துட்டு நம்மளுக்கு வந்து தாராவி இருக்கு. தாராவியில வந்து எவ்வளவு தமிழ் மாணவர்கள் இருக்காங்க, எவ்வளவு தமிழ் குழந்தைங்க இருக்காங்க?
இப்போ தமிழ் மாணவர்கள், தமிழ் குழந்தைங்க அவங்களோட அந்த மகாராஷ்டிரால தமிழ் கத்துக்க முடியும்னா அது காரணம் என்ன? புதிய கல்விக் கொள்கை தானே. இப்போ அந்த மாணவர்கள் கத்துக்க முடியும்ல, அவன் தாய்மொழியை கத்துக்க முடியுதுல்ல. அதே போல இங்க இருக்கிற மாணவர்கள் அவங்களுக்கு விருப்பப்பட்ட மொழியில கத்துக்கிறது என்ன தவறு? அதனால சும்மா இதை வந்து திசை திருப்பது இருக்கா? இன்னொன்னு வந்து இந்த புதிய கல்விக் கொள்கையெல்லாம் அவங்க எதிர்க்கிறதெல்லாம் விஷயம் கிடையாது. அவங்களுக்கு தேர்தல் கிட்ட வருது, கிட்ட வர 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 மக்கள் வந்து அவங்களுக்கு காமிக்கிற எதிர்ப்பு அவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க வந்து எனக்கு நான் சொல்றேன், ஊழல் செய்யாத இடமே கிடையாது. TASMAC ஊழல் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். ஒன்றும் இல்லை, கழிவறையில கூட ஊழல் செய்யறாங்க. Court has taken it under consideration. GMC Greater Chennai கார்பரேஷனோட ஒரு ஊழல், ஒரு கழிவறையில ஊழல் நடக்கிற சும்மா ஒரு சின்ன ஒரு இதாக உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். எவ்வளவு வேடிக்கையா இருக்குன்னு பாருங்க. 3 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இப்போ பப்ளிக் கழிவறைகள்லாம் இருக்குன்னா 1400 கழிவறைகளை ஒரு கான்ட்ராக்ட் எடுப்பாங்க. கவர்மெண்ட் வந்து கான்ட்ராக்ட் கொடுக்கும். அந்த கான்ட்ராக்ட்ல ஒரு கழிவறை க்ளீன் பண்றதுக்கு மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கழிவறைக்கு 3 ரூபா. அடுத்த வருஷம் அதான் வந்து பிப்ரவரியிலேருந்து ஜூலை வரைக்கும் அடுத்த வருஷத்துக்கான கான்ட்ராக்டோட விலை அப்படியே 22 மடங்கு ஜாஸ்தி, 22 23 78 ரூபா அதே கழிவறையே மெயின்டெனன்ஸுக்கு. அதுக்கு அடுத்த வருஷம் 330 ரூபா. எவ்வளோ? 3 வருஷத்துல 3 ரூபா ஒரு கழிவறை கிளீன் பண்ற காசு வந்து 330 ரூபா வரையும் போயிட்டாங்க. 115, அதாவது 115 மடங்கு ஜாஸ்தியா இருக்கு. அந்த அளவுக்கு நம்ம கழிவறை என்ன தங்கத்திலே அவங்க வந்து வச்சிருக்காங்களா, அதை அப்படி கிளீன் பண்ணி வைக்கிறாங்க, ஒன்றும் கிடையாது. இன்னொன்னு 80, அதாவது வந்து 662 கழிவறைகளுக்கு நினைக்கிறேன் 82 கோடி பட்ஜெட் போட்டு அவங்க அனௌன்ஸ் பண்ணி வெளில விட்டுருக்காங்க கான்ட்ராக்டை. அப்போ ஒரு கழிவறையோட காஸ்ட் என்ன? 12 லட்ச ரூபாவா? தங்கத்திலேயே கழிவறை பண்றீங்க. கழிவறையில இருந்து TASMAC வரைக்கும் எல்லாத்திலையும் ஊழல் செய்யற இந்த அரசாங்கம் மக்களோட கோவத்தை திசை திருப்பதற்காக இந்த மும்மொழி கொள்கை. அப்ப இப்போதைக்கு மும்மொழி கொள்கை எடுத்துப்போம்பா, வேற என்ன அடுத்த சீசன் வரும்போது வேற ஏதாவது எடுத்துப்போம். இவங்க 3 வருஷம் வரைக்கும் முன்னாடி பாத்தீங்கன்னா காவிரி எடுப்பாங்க. அப்புறம் காவிரி இஷ்யூ முழுசா தீர்த்தக்கப்புறம் காவிரின்ற வார்த்தை வந்துச்சா? திமுக வாயிலிருந்து பேச முடிஞ்சா? அதே போல மக்களை திசை திருப்புவதற்காக தொடர்ந்து இவங்க எடுக்கிறோம் ஒரு டாக்டிக்கா நம்ம பார்க்கலாம், அவ்வளவுதான்.
TASMAC தலைமை அலுவலகத்தில் நடந்த ரைடு வந்துட்டு செந்தில் பாலாஜியை பழிவாங்கும் நோக்கத்தில் தான் செயல்படுகிறது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல சார்.
நான் என்ன சொல்றேன், TASMACல ஊழல் நடக்குதா இல்லையான்ற அந்த கேள்விக்கு மூலம் பதில் சொல்லுங்க. ஒண்ணும் இல்லை, இந்த TASMACல QR கோடு கொட்டுறதுக்கு, QR கோடு ஒட்டுறதுக்கு எவ்வளவு வருஷம் ஆச்சு, இதுல எவ்வளவு பெரிய ஊழல் நடந்திருக்குன்னு மக்களுக்கு புரியுமான்னு தெரியல. நான் சும்மா ஒரு புரிதலுக்காக நான் சொல்றேன். இந்த QR கோடு எதுக்கு ஒட்டுறாங்கன்னா, அரசாங்கம் இப்போ வந்து TASMAC வந்து பொறுத்த வரைக்கும் நம்ம மாநிலத்தில் ரொம்ப கேவலமான விஷயம்னா நம்ம அரசாங்கம் தான் நடக்குது TASMAC, வேற இந்த அரசாங்கம் இந்த இதை சொல்ல முடியாது. இதுல நடத்தும் போது அரசாங்கம் தான் ப்ரொக்யூர்மெண்ட் சொல்லணும் பிரைவேட் என்டிட்டிஸ் கிட்ட இருந்து. இந்த பிரைவேட் என்டிட்டிஸ்ல அந்த ப்ரூவரிஸ்லாம் யார் நடத்துறாங்கன்னு பாத்தீங்கன்னா திமுக தான் நடத்துறான், சரிங்களா? அதுதான் வந்து உண்மையான விஷயம். இப்போ இந்த திமுக காரங்க நடத்துற அந்த ப்ரூவரிஸ் கிட்ட இருந்து ப்ரொக்யூர்மெண்ட், அதான் வந்து நான் வந்து 100 கேஸ் இல்ல 10,000 கேஸ் நான் வாங்குறேன் ப்ரொக்யூர் பண்றாங்கன்னா, அந்த ப்ரொக்யூர்மெண்ட் பண்ணும் போது ஒரு டாக்ஸேஷன் கட்டணும். மாநில அரசாங்கம் வந்து டாக்ஸேஷன் கட்டி தான் உள்ள எடுக்கணும். அதே போல யார் வந்து அது கொடுக்குறாங்களோ அவங்க ஒரு டாக்ஸேஷன் கட்டணும். இப்போ இந்த டாக்ஸேஷன் பேஸ் பண்ணி இந்த டாக்ஸை சென்ட்ரல் கவர்மெண்ட் கட்ட வேண்டியிருக்கு. ஸோ இவங்க என்ன பண்றாங்க, 100 கேஸ் தான் ப்ரொக்யூர் பண்ணணும்னு போய் சொல்லிட்டு பில்டிங் போடாம இன்டைரக்டா TASMAC லிக்கர் வந்து ப்ரொடியூஸ் ஆகுதோ அங்க இருந்து ஒரு 1000 கிரேட் இன்டைரக்டா வாங்கி இந்த TASMAC கடையில விற்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதனாலதான் வந்துட்டு முன்னாடி வந்து ஜிபே சிஸ்டம் கூட கிடையாது, பேங்க் அக்கௌண்ட்ல வருதுன்னு. இன்னும் அப்பதான் QR code சிஸ்டமும் கிடையாது. இதை மத்திய அரசாங்கம் கண்டுபிடித்த பிறகுதான் நீங்கள் இதை செய்ய முடியாது, QR code கண்டிப்பா ஒட்டி தான் ஆகணும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் QR code கொட்ட ஆரம்பிச்சாங்க. இப்போ அதுல என்ன ஊழல் செய்யறாங்கன்ற குற்றச்சாட்டு இருக்குன்னா, இவங்க என்ன பண்றாங்க, மாசம் மாசம் இவ்வளோ பாக்ஸ் உடஞ்சிருது அப்படின்னு சொல்லிட வேண்டியது, அதோட QR code details கொடுக்கறது இல்ல, ஆனா அதை வித்துடுறாங்க. இப்போ அரசாங்கம் சொல்லிடுச்சு, நீ எது உடையுதுன்னு சொல்ற அதோட QR code நீ கொடுத்துதான் ஆகணும்ன்றாங்க. நுணுக்கமாக இவங்க செய்யற அந்த திருட்டுகளை மத்திய அரசாங்கம் கண்டுபிடித்த ஒரே காரணத்துக்காக ஐயோ இதுவும் வெளில வந்துருமோன்ற பயம், உடனே இதுக்கு ஒரு திசை திருப்பதற்கான ஒரு முயற்சி இது. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து பொதுமக்கள் எந்த அளவுக்கு கோமா இருக்கிறார்கள் நம்மளுக்கு தெரியும். அவங்களோட தேர்தல் வாக்குறுதியில ஒரு 10% கூட அவங்க முடிக்கல. செவிலியர்களுக்கு என்னெல்லாம் சத்தியம் செஞ்சாங்க, அப்புறம் வந்து ஆசிரியர்களுக்கு என்னெல்லாம் சத்தியம் செஞ்சாங்க. ஆசிரியர்களுக்கு சொன்னாங்க, அந்த டிஇடி எக்ஸாம் எழுதுனவங்க வந்து கண்டிப்பா நாங்கள் வேலை வாய்ப்பு கொடுப்போம், நாங்கள் கொடுத்தாங்களா கிடையாது. செவிலியர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பாங்க நாங்கள் செஞ்சாங்களா? லைன்மேனுக்கு கொடுப்பேன்னாங்க, டெம்பரரி லைன்மேனா இருந்தாங்க, அந்த லைன்மேனுக்கு கொடுப்பேன்னாங்க. அது எவ்வளோ பேர் இறந்தாங்க, அவங்களுக்கு கொடுத்தாங்களா கிடையாது. அவங்களோட தேர்தல் வாக்குறுதிகளை ஒரு வாக்குறுதியை கூட அவங்களால கண்டிப்பாக எடுத்து வர முடியல, களத்தில் எடுத்து வர முடியல. ஏன்னா காசு சம்பாதிக்கணுன்றதான் திமுக நோக்கம். அப்போ மக்களை திசை திருப்புவதற்கான முயற்சி தான் இது. அவங்க தேர்தல் வாக்குறுதி, நான் என்ன பொதுமக்கள் கிட்ட சொல்றேன், தேர்தல் வாக்குறுதி எடுங்க, திமுக தேர்தல் வாக்குறுதி எடுங்க. அதில் யாருக்கெல்லாம் வாக்குறுதி கொடுத்துருக்காங்களோ அந்தந்த இயக்கம் இன்னும் போராட்டம் செய்தான் டிக் பண்ணிட்டே வாங்க. யாருக்கெல்லாம் வாக்குறுதி சொன்னாங்களோ அந்த வாக்குறுதி எந்தெந்த கமிட்டிக்கு சொன்னாங்களோ இன்று வரை அவங்க போராட்டத்து களத்துல தான் இருக்காங்க. இதுதான் தமிழ்நாட்டில் நிலவரம்.
சார், சத்தீஸ்கர், டெல்லி, தெலுங்கானால பார்த்தீங்கன்னா மாநிலங்களில் செய்த மதுபான ஊழல் போலவே தமிழகத்திலையும் விரைவில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் ட்வீட் போட்டிருக்காருல்ல சார்.
கண்டிப்பா கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுக்கான வாய்ப்பு இருக்குமா சார் இங்கே தமிழகத்தில்?
இதுக்கு மட்டும் இல்லாம எப்படி வந்து இப்ப நீங்க அரவிந்த் கெஜ்ரிவால் எடுத்தீங்கன்னா அவங்க கட்சியே வாஸ் கன்சிடர்ட் லயபிள். அதான் வந்து அந்த குற்றச்சாட்டு, இந்த ஊழல் செய்தி யாருன்னா அந்த கட்சி பேரே வந்து இந்த கேஸ். அதே போல இந்த TASMAC ஊழலை பொறுத்த வரைக்கும் திமுகவோட அனைத்து கட்சி தலைவர்களும் அந்த முக்கியமான முதல் குடும்பமும் நேரடியாக தொடர்பில் இருக்கிற காரணத்தினால் அவங்க எக்ஸ்போஸ் செய்யப்படுவார்கள். நேரடியாக அவங்க இதுல மறையவே முடியாது, இது ஒளியவும் முடியாது, ஒளிஞ்சுக்கவும் முடியாதுன்ற அளவுக்கு இருக்கிறனாலதான் ஏதாவது ஒரு திசை திருப்பணும். இதனால தான் TASMAC ரேட் விடுறாங்க, இதனால தான் இந்த கேள்வி கேட்கறாங்க, அந்த கேள்வி கேட்கறாங்க, ஏதாவது ஒன்று திசை திருப்பதுக்கு தான் சொல்றாங்களே தவிர வேற எந்த காரணமும் கிடையாது. எப்படி கெஜ்ரிவால் அவர்கள் உள்ள போனாரோ அதே போல முதலமைச்சர் உள்ள போதான் போறாரு.
சார், அது பழிவாங்கும் நோக்கம். ஏன்னா கடந்த முறை SenthilBalaji அவர்கள் கைது செய்யப்படும் போது பார்த்தீங்கன்னா முடிந்தால் தொட்டிப்பார் சீண்டிப்பார் அப்படின்னு சொல்லி வீடியோ பதிவிட்ட ஸ்டாலின் அவர்கள் இப்போது மௌனம் காக்கிறாரே, ஒரு பின்னணி எப்படி சார்?
இதுல நான் என்ன கேட்கிறேன், சரி, முடிஞ்சா தொட்டுப்பார் சீண்டிப்பார் அப்படிலாம் சொன்னாரு, அதனால தான் கைதானாங்கன்னு நம்ம நீங்க கேட்கறனால நான் கேட்கிறேன். செந்தில் பாலாஜி அவர்கள் எந்த கேஸ்ல கைதானாரு? இந்த டிரான்ஸ்போர்டேஷன் கேஸ்ல கைதானாரு. அந்த அந்த டிரைவர்களுக்கு வந்து அந்த வேலை வாய்ப்பு கொடுக்குறது இதுல வச்சாரு. அந்த குற்றச்சாட்டை பொது மேடையில் வைத்த தலைவர்களில் ஒரு தலைவர், முக்கியமான தலைவர் யாரு?
ஸ்டாலின் அவர்கள்.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தானே. அப்ப டெக்னிக்கலா ரெய்டு விட்டது காரணம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தானே. குற்றச்சாட்டை வச்சது நீங்க தானேங்க. முதலமைச்சர்கள் குற்றச்சாட்டை வைக்கிறாரு, முன்னாள் முதல், ஐ மீன் இப்போ முதலமைச்சர், அப்புறம் முதலமைச்சர் கிடையாது, அப்ப இளநிலை தலைவர் நினைக்கிறேன். அப்போ வந்து அவர் வந்து இந்த மாதிரி சொல்ற குற்றச்சாட்டு வைக்கிறார், SenthilBalaji மிகப்பெரிய ஒரு ஊழல் செஞ்சிருக்காருன்னு அவர் சொல்றாரு. அந்த அடிப்படையில கேஸ் எடுத்துக்கிறாங்கன்னு வச்சுப்போங்க. அந்த அடிப்படையில கேஸ் எடுத்து அதை விசாரிச்சு அவரை ஜெயில போட்டா எப்படிங்க அது பாஜகவோட பிரச்சனையா இருக்கும்? நீங்க எப்படி பாஜக குற்றச்சாட்டு வைக்க முடியும்? முதலமைச்சர் சொன்ன குற்றச்சாட்டுக்கு நாங்க கையெழுத்த கை செஞ்சு உள்ள வச்சிருக்கோம், அப்படிதான் நீங்க பார்க்கணும். அதனால அப்படிதான் நீங்க பார்க்க வேண்டியிருக்கு. யார் தவறு செய்தால் கண்டிப்பாக அதுக்கு தண்டனையை அனுபவித்துதான் ஆக வேண்டும்.
இந்த 3 நாள் சோதனைகள்ல லிக்கர் ஃபேக்டரி வைக்கக்கூடிய அமைச்சர்கள் தான் முக்கியமா வந்துட்டு லிக்கர் ஃபேக்டரிலாம் வச்சுட்டு இருக்காங்க. அவங்களுடைய தொடர்புடைய இடங்கள்ல தான் சோதனைன்றது நடைபெற்றிருக்கு. அப்ப சில அமைச்சர்களும் சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா சார் இதுல?
கண்டிப்பாக ஜெகத் ரட்சகன் போற நிறைய பெரிய பெரிய தலைவர்கள் எப்படி ஊழல் செய்கிறார்கள், எப்படி இவங்க நீங்க நினைச்சு பாருங்க, முழு முழு மனதாக, அதாவது ஒவ்வொரு தேர்தலுக்கும் நாங்க வந்து இந்த சாராயத்தை நாங்க ஒழிக்க போறோம், TASMAC நாங்க ஒழிக்க போறோம் அப்படின்னு சொன்ன இந்த தலைவர்கள், இதே தலைவர்கள் தேர்தல் 2021 தேர்தல் வாக்குறுதியில கொடுத்த இதே தலைவர்கள், அதாவது வாயில கொடுத்தாங்க. நீங்க எழுதி பார்த்தீங்கன்னா கிடையாது, அக்கா கனிமொழி அழகா சொன்னாங்க, நான் வாயில தான் நான் சொன்னேன், எழுதி காமிச்சானா அப்படின்னாங்க. அவங்க தேர்தல் வாக்குறுதி எழுதி எங்கேயுமே காமிக்கல. பூர்ண மது விலக்குன்ற வார்த்தையே அவங்க தேர்தல் வாக்குறுதியில கிடையாது. ஆனா தேர்தலுக்கு முன்னாடி அவ்வளவு பேசுனாங்க. அப்படி அவ்வளவு பேசக்கூடிய இந்த தலைவர்கள் எப்படிங்க நீங்க ப்ரூவரி நடத்த முடியும்? முழுமனதாக எங்களோட கொள்கை என்னன்னா பூர்ண மது விலக்கு, அதுதான் நாங்க தமிழ்நாடு திரும்ப எங்க கொள்கையை நினைக்கிற இந்த தலைவர்கள், இந்த அமைச்சர்கள் எப்படி TASMAC கடை நடத்த முடியும், எப்படி வந்து ப்ரூவரி நடத்த முடியாது? எந்த விதத்துல நியாயம்? அப்போ இவங்களை கொள்கை வரைக்கும் கொள்கைன்றது ஒரே கொள்கை தான், காசுன்றதான் கொள்கை. அதுக்கு யாரை வேணாலும் விற்பாங்கன்ற விஷயத்த இவர் அவர்கள் இன்னைக்கோ பேசிட்டு போயிட்டார். ஆனால் இவர் அவர் ஸ்டேட்மெண்ட் நான் சொல்லிட்டு போயிடுறேன்.
இப்போது தொகுதி மறுசீரமைப்பு டீலிமிட்டேஷன்றதை கையில் எடுத்திருக்காங்க. அதுக்காக ஆதரவு திரட்ட குழுலாம் அமைச்சிருக்காங்க. பிற மாநிலங்கள் முதல்வருக்கும் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லி கடிதம்லாம் எழுதியிருக்காரு. அடுத்ததாக இந்த விவகாரத்தை கையில் எடுத்திருக்காங்க திமுக. இதை எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
இப்போ டீலிமிட்டேஷனை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஆதாரங்கள் இருக்கா? இதை மாதிரி நாங்கள் இல்லை 40 சீட் இருக்கு தமிழ்நாடுக்கு, 36 சீட்டா மாத்த போறோம், 30 ஏதாவது ஒரு ஆதாரங்கள் இருக்கா? அப்ப எந்த அடிப்படையில ஆர்ப்பாட்டம் செய்றீங்க? டீலிமிட்டேஷன்ன்றது நேச்சுரலாக செய்ய வேண்டிய விஷயங்கள். காரணம் என்ன? டீலிமிட்டேஷன் எதுக்கு பண்றாங்க, சென்சஸ் எதுக்கு எடுக்கிறாங்க? யோசிச்சு பாருங்க. இப்போ ஒரு எம்பிக்கு ஒரு ஃபண்ட் இருக்கு, சரிங்களா? ஒரு 60 கோடி ஃபண்ட் இருக்கு. ஒரு 5 வருஷத்துக்கு 60 கோடி வந்து ஸ்பெண்ட் பண்ணணும். இப்போ அந்த எம்பியோட கான்ஸ்டிடுவன்சியில 1 லட்சம் பேர் இருக்கவனுக்கும் அதே ஃபண்டும், 1 கோடி இருக்கிற இன்னொரு கான்ஸ்டிடுவன்சி இருக்க அதே ஃபண்டுனா அது கரெக்டான விஷயமா இருக்க முடியுமா? இருக்க முடியாதுல்ல. அதே போல ஒரு மாநிலத்துல ஜனத்தொகை ஜாஸ்தியா இருக்குன்னா அவங்களுக்கு அந்த ஃபண்ட் நீங்க எம்பிஸ் ஜாஸ்தி பண்ணாதான் அங்க இருக்கிற அந்த பாராளுமன்ற உறுப்பினர், அங்க இருக்கிற அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த மக்களுக்கு நேரடியாக சென்று அவங்களுக்கு செய்ய வேண்டிய உதவிகள் செய்ய முடியும். அப்போ அதுக்கு சென்சஸ் எடுக்கணும், எவ்வளவு ஜனத்தொகை எவ்வளவு இருக்குன்னு பார்க்கணும். அவ்வளவுதானே பாக்குறாங்க. இல்ல ஏதாவது இடத்துல அமித்ஷாஜி அவர்கள் இல்ல தமிழ்நாடுக்கு நாங்க கம்மி பண்ண போறோம், இல்ல இந்த மாநிலத்துக்கு கம்மி பண்ண போறோம் இங்கே சொல்லியிருக்காங்களா? இதுக்கு ஆதாரங்கள் ஏதாவது இருக்கா? எதுவுமே நடக்கிறதுக்கு முன்னாடியே எதுக்கு குதிக்கணும்? அதுக்கான அவசியம் என்ன? ஏன்னா திருப்பி சொல்றேன், அவசியம் என்னன்னா திசை திருப்பதுக்கு மட்டும் அவசியம், வேற எதுவுமே கிடையாது. அதுமாதிரி ஒரு விஷயம் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்க வந்து கேளுங்க, எப்படிங்க நாங்க இவ்வளவு பண்ணியிருக்கோம், எப்படிங்க எங்களை 40 சீட்ல இருந்து நீங்க 38 ஆக்குவீங்க, 39 ஆக்குவீங்க, நீங்க அப்ப கேள்வி கேளுங்க. அது நடக்கிறதுக்கு முன்னாடியே, அது கமிட்டிக்கு வர்றதுக்கு முன்னாடியே நீங்க அதுல வந்து எதிர்க்கிறதுக்கான அவசியம் என்ன?
இல்ல, இதனால மக்கள் தொகை அடிப்படையில தொகுதி மறுசீரமைப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா நாங்க ஜிஎஸ்டி அந்த லெவலில் நான் கொடுத்தா மத்திய அரசு ஏத்துக்குமா அப்படின்னு சொல்லி திமுக தரப்புல இருந்து வர்றாங்கல்ல சார்.
ஏங்க ஜிஎஸ்டி மூலம் இந்த பேச்சை முட்டாத்தனமா இருக்குங்க, முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இப்போ ஜிஎஸ்டி வந்து நீங்க கட்டுறீங்க, ஒரு அரசாங்கத்துக்கு டாக்ஸ் கட்டும்போது நேரடியா சிஜிஎஸ்டின்ற அமௌண்ட் போயிருது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு, எஸ்ஜிஎஸ்டின்ற அமௌண்ட் போயிருது, பாதியா டிவைட் ஆகுது, பாதியில் அப்படியே நேரடியாக டாக்ஸேஷன்ல பாதிக்கு பாதி, பாதி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு பாதி ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு போயிருது. அதுக்கப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கிற ஃபண்டை தான் அவங்க ஜிஎஸ்டி கவுன்சில் இருக்கு, அந்த ஜிஎஸ்டி கவுன்சில் ஒவ்வொரு மாநிலத்துக்கு எவ்வளோ போகணும்னு சொல்றாங்க. It's an autonomous body. அதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஃபண்ட் அலோகேட் ஆகி வருது. ஏற்கனவே பாதி காசு உங்ககிட்ட தானே இருக்கு, 50% ஆல்ரெடி ஸ்டேட் ஃபண்ட். அதை தவிர்த்து மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கத்துக்கு ஒரு திட்டங்களுக்கு எவ்வளோ பண்ணுதுன்னு உங்களுக்கு தெரியும். ஒன்றும் இல்லை, இப்போ இந்த முத்ரா திட்டமே எடுத்துக்கோங்க, மத்திய அரசாங்கோட திட்டம் தானே. எந்த மாநிலத்துக்காவது முத்ரா திட்டத்தில் தமிழ்நாடு கொடுத்த அளவுக்கு எந்த மாநிலத்துக்கா உண்டா? கிடையவே கிடையாது. அப்ப ஜனத்தொகையை வச்சு பார்க்கணும்னா டெக்னிக்கல் உத்தரப்பிரதேசம் தானே ஜாஸ்தி கொடுக்கணும். உத்தரப்பிரதேசம் 21 கோடி மக்கள் இருக்காங்க, நீங்க 8 கோடி மக்கள் தானே இருக்கீங்க. நீங்க உங்க லாஜிக் கரெக்டுனா, அப்ப நாங்க இப்படிதான் பண்றோன்றது கரெக்டுனா, அப்ப நாங்க 21 கோடி மக்கள் இருக்கிற அந்த இடத்துல தானே முத்ரா திட்டம் ஜாஸ்தி கொடுத்துருக்கணும், தமிழ்நாட்டுக்கு ஏன் ஜாஸ்தி கொடுக்கணும்? அப்படி அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்லாம் கிடையாது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா நாட்டு மக்களும் தன் நாட்டு மக்கள் தான். அதில் எதுலையுமே வந்து ஓரம் பார்க்க வேண்டிய அவசியம் பிரதமர் மோடி அவர்கள் கிடையாது.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை கொடுத்தமைக்கு நன்றி சார்.
நன்றி பிரதமர்.